Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா Vanagaram. வானகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடில் ஒரு ப்ராப்பர்ட்டி லேஅவுட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் land பார்க்க வந்திருக்கோம். சின்ன இதுதான், ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் சம்திங் தான் வரும். ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இது வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு. இந்த பக்கம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. சின்ன ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு கடை கட்டிட்டு வாடகைக்கு விடுறது கூட சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. சின்னதாக ஒரு வீடு கட்டுறதுக்கும் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. அதாவது இந்த பக்கம் தேர்ட்டி ஃபீட் ரோடு, இந்த சைடும் தேர்ட்டி ஃபீட் ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் போட்டுட்ருக்காங்க, பண்ணிடுவாங்க. நிறைய வீடுகள் உள்ளே கட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சவுத் ஃபேஸிங்கு, இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங். இந்த ப்ராப்பர்ட்டி அந்த கார்னிக்கு இது வந்து ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து உங்களுக்கு வந்துட்டு எல்லோ ஸ்டோன் போட்டிருப்பாங்க, அந்த லாஸ்ட்டில் போட்டிருக்காங்க பாரு. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு அடி. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா முப்பத்தெட்டு அடி. சின்ன லேண்டுக்கு முப்பத்தெட்டு அடி ஃப்ரண்டேஜ் ரொம்ப நல்லாயிருக்கு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு அடி வரும். ஏன்னா அந்த பக்கம் பதினேழு வருது, இந்த பக்கம் கண்டிப்பாக பதினேழு தான் வரும். கிட்டத்தட்ட அறுநூத்தறுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்துடும். Six hundred something, six hundred ப்ளஸ்லாம் இருக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும். நிறைய வீடுகள் இருக்குது, அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க, பக்கத்தில் இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டுறாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. சின்ன ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் கேட்பாங்க, நம்மளே போட்டதே இது வரைக்கும் நம்ம சேனலில் சின்ன ப்ராப்பர்ட்டி போட்டதில்லை. இது ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி கிடச்சிருக்கு. ரொம்ப டிமாண்டாகவும் இருக்குது. ஏன்னா சின்ன ப்ராப்பர்ட்டினா ரொம்ப சீக்கிரமாக ஓடி போயிடும். பக்கத்தில் ஒரு பங்களா மாதிரி கட்டுற மாதிரி வீடு. நல்ல ஒரு ஏரியா. ரெண்டு பக்கம் தேர்ட்டி ஃபீட் ரோடு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். இந்த பக்கத்தில் இந்த முப்பத்தெட்டு அடியை ஃப்ரண்டேஜாக வச்சு சின்னதாக ஒரு வீடு கட்டிடலாம். இங்கே வந்து இடம் சின்னதாக இருந்தாலும் நீங்கள் வீடு கட்டும்போது ஆர்கிடெக்ட் கிட்ட கொடுத்தீங்கன்னா அழகாக டிசைன் பண்ணி ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு கூட வீடு கட்டி கொடுப்பாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஆர்கிடெக்ட்லாம் இருக்காங்க. இந்த ஆர்கிடெக்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறதும் நாங்களே கூட பண்ணி தருவோம். நல்லா அழகாக ஒரு டிசைன் பண்ணுறதுக்கும் ஆர்கிடெக்ட் இருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இது. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பக்கம் தேர்ட்டி ஃபீட் ரோடுன்றது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே பேக்கில் இருக்குது. நிறையா ரோடு நல்லாவே இருக்குது. நான் வர வரைக்கும் பார்த்தா ரோடு நல்லா தான் இருக்குது. எல்லாமே தார் ரோடு போட்டிருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்க்கும் இருக்குது. டிமாண்டடாக ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். சீக்கிரமாக நீங்கள் வந்து பார்க்குறவங்க பார்த்துருங்க. அதனால் வந்து குயிக்காக சேல் ஆகக்கூடிய ஒரு பாசிபிள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்குது. பக்கத்துலலாம் அப்பார்ட்மெண்ட்லாம் நிறைய கட்டியிருக்காங்க. இதுக்கு அந்த புது அப்பார்ட்மெண்ட் நிறைய கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.